Saregamapa சீசன் பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்ச நாட்களாவே எல்லாருடைய இமோஷன்ஸ், பல்ஸ் எல்லாம் பிடிக்கிற மாதிரி தான் இருக்கு. அத பிடிச்சிட்டாங்கன்னு சொல்ற மாதிரி தான் நெறைய வீடியோஸ்லாம் வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த வகையில நான் முன்னாடியே ஒரு வாட்டி சொல்லியிருப்பேன். மித்ரான்னு ஒரு குழந்தை வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ண வந்திருப்பாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வரலன்னோனே, சைந்தவி அவர்கள் நாங்கலாம் உங்களுக்கு இருக்கோம். ஒரு அக்காவா இருந்து உனக்கு ஹெல்ப் பண்றேன்லாம் பேசியிருப்பாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி மித்ரா அவர்கள் நல்லா பாடிட்டே போயிட்டுருக்காங்க. அப்போ ஒரு விஷயத்த அவங்க வெளியில சொல்லியிருப்பாங்க. அதாவது மித்ராவுடைய அப்பா ஃபாரின்ல தங்கி இருந்திருப்பாரு. வொர்க் பண்ணிட்டு இருந்திருப்பாரு. உடம்பு சரியில்லன்னு கொஞ்ச நாள்ல வெளியில வந்திருக்காரு. வரும்பொழுதே அவர் கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஃபுல்லா ஃபெயிலியர் ஆனனால கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை பண்ணணும் அப்படின்ட்டாங்க. அது மட்டும் இல்லங்க, அந்த கிட்னிய யார் மாத்த போறா? என்ன நடக்க போகுதுன்னு சொல்லும் பொழுது, மித்ரா அவங்களுக்கு ஒரு பெரிய ஷாக்கா இருக்கு. ஏன்னா வந்துட்டு யாருமே வந்துட்டு உதவி பண்ண மாட்டாங்க. பெருசா அவ்ளோ பெரிய விஷயம். கிட்னியெல்லாம் ஒரு தொகை குடுத்து வாங்குறது கடினமான விஷயம். அதே மாதிரி மாற்று சிகிச்சை செய்றதெல்லாம் பெருசுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது, மித்ராவுடைய தாயாரே ஓகே சொல்றாங்க. என் கணவருக்காக நான் குடுக்குறேன். நான் வாழ்ற வரைக்கும் அவரும் வாழட்டும்னு சொல்லிட்டு முதல்ல கணவர் ஒத்துக்கலையாமா. அதுக்கப்புறம் கண்டிப்பா குழந்தைகளுக்காக நம்ம வேணும் அப்படின்ற ஒரே ரீசன்னால ஒத்துக்கிறாரு. ஸோ இப்ப என்ன நடக்கும்னா, கிட்னி மாற்று அறுவை சிகிச்சையில ஒரு பெரிய விஷயமே என்னன்னா, ரொம்ப அஃபெக்ட் ஆன கிட்னிய வந்துட்டு மத்தவங்களுக்கும், நல்லா இருக்க கிட்னிய வந்துட்டு இருக்கவங்களுக்கும் வச்சுக்குவாங்களாம். ஆனா அப்படி மாற்று அறுவை சிகிச்சை பண்ணும்போது நெறைய ப்ராப்ளம்ஸ் வந்தனால, அஃபெக்ட் ஆன கிட்னிய விட்டுட்டு இன்னொரு கிட்னிய தான் எடுத்து, நல்ல கிட்னிய தான் எடுத்து அப்பாவுக்கு வச்சிருப்பாங்க. இதனால வந்து மித்ரா அம்மாவுக்கு நெறைய பிரச்சனை. தும்ம முடியாது, இரும்ப முடியாது, பேச முடியாதுன்ட்டு நெறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸோடையும் தன்னோட பொண்ணு பாடி பெரிய ஆள் ஆகணும், தன்னோட பொண்ணு நல்ல நிலைமைக்கு வரணும், தன்னோட பொண்ணு சந்தோஷமா இருக்கணும்னு இவ்ளோ விஷயங்கள் யோசிச்சிருக்காங்கங்க. ஸோ இத பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து ஏதாவது இருந்துச்சுன்னா தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும். நான் வாழ்ற வரைக்கும் அவரும் வாழட்டும்னு சொல்லிட்டு முதல்ல கணவர் ஒத்துக்கலையாமா. அதுக்கப்புறம் கண்டிப்பா குழந்தைகளுக்காக நம்ம வேணும் அப்படின்ற ஒரே ரீசன்னால ஒத்துக்கிறாரு. ஸோ இப்ப என்ன நடக்கும்னா, கிட்னி மாற்று அறுவை சிகிச்சையில ஒரு பெரிய விஷயமே என்னன்னா, ரொம்ப அஃபெக்ட் ஆன கிட்னிய வந்துட்டு மத்தவங்களுக்கும், நல்லா இருக்க கிட்னிய வந்துட்டு இருக்கவங்களுக்கும் வச்சுக்குவாங்களாம். ஆனா அப்படி மாற்று அறுவை சிகிச்சை பண்ணும்போது நெறைய ப்ராப்ளம்ஸ் வந்தனால, அஃபெக்ட் ஆன கிட்னிய விட்டுட்டு இன்னொரு கிட்னிய தான் எடுத்து, நல்ல கிட்னிய தான் எடுத்து அப்பாவுக்கு வச்சிருப்பாங்க. இதனால வந்து மித்ரா அம்மாவுக்கு நெறைய பிரச்சனை. தும்ம முடியாது, இரும்ப முடியாது, பேச முடியாதுன்ட்டு நெறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸோடையும் தன்னோட பொண்ணு பாடி பெரிய ஆள் ஆகணும், தன்னோட பொண்ணு நல்ல நிலைமைக்கு வரணும், தன்னோட பொண்ணு சந்தோஷமா இருக்கணும்னு இவ்ளோ விஷயங்கள் யோசிச்சிருக்காங்கங்க. ஸோ இத பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து ஏதாவது இருந்துச்சுன்னா தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும்.
பேச முடியாதுன்ட்டு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸோடையும் தன்னோட பொண்ணு பாடி பெரிய ஆள் ஆகணும், தன்னோட பொண்ணு நல்ல நிலைமைக்கு வரணும், தன்னோட பொண்ணு சந்தோஷமா இருக்கணும்னு இவ்வளோ விஷயங்கள் யோசிச்சிருக்காங்கங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து ஏதாவது இருந்துச்சுன்னா தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும். உங்களுடைய கருத்து ஏதாவது இருந்துச்சுன்னா தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும். மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும். சேனல்ல போடக்கூடிய வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும். நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும். வந்தடையும்.